கத்தார் அயலக திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக நடைபெற்ற கழக முப்பெரும் விழா மற்றும் கழக பவள விழா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தாரில் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா கத்தார் அயலக திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக நடைபெற்றது. மேலும் இவ்விழாவின் போது கத்தார் அயலக திராவிட முன்னேற்றக் கழக முப்பெரும் விழா மற்றும் கழகத்தின் பவள விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு டாக்டர் கலாநிதி வீரசாமி எம்பி அவர்களும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களான திரு காசோ கண்ணன் எம்எல்ஏ அவர்களும், திரு எம் பிரபாகரன் எம்எல்ஏ அவர்களும் கலந்து சிறப்பித்து சிறப்புரையாற்றினார்கள். மேலும் கத்தார் அயலக திராவிட முன்னேற்றக் கழக பொறுப்பாளர் மதன்குமார் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சிகள், தமிழ் அமைப்புகள் உட்பட பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
கத்தார் நாட்டில் 10 வருடத்திற்கும் மேலாக அச்சுத்துறையில் அனுபவம் கொண்டவர்களால் உயர்தரத்திலான பிரிண்டிங் சேவையினை வழங்கி வருகின்றார்கள் அடோன் ஐடி நிறுவனத்தினர். Offset, digital, screen, large format போன்ற அத்தனை விதமான பிரிண்டிங் தேவைகளையும் தரமாகவும் விரைவாகவும் வழங்கி வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் வென்ற ஒரே நிறுவனம் என்றால் அடோன் ஐடி பிரிண்டிங் பிரஸ். தொடர்புகளுக்கு.